Madurai மாவட்டம் பாலமேடு அருகே முடுவார்பட்டி பழைய காலனி பகுதியில குடிநீர் வழங்கணும்னு சொல்லி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட முடுவார்பட்டி ஊராட்சியில சுமார் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கிறாங்க. இந்த பகுதியில ஊராட்சி நிர்வாகம் ஒரு பகுதிக்கு மட்டும் நல்ல குடிநீர் வழங்குறதாகவும் மற்றொரு பகுதிக்கு உப்பு கலந்த தண்ணீரை பல மாசங்களா வழங்கி வர்றதாகவும் சொல்ற பழைய காலனி மக்கள் அரசுக்கும் பல முறை புகார் மனு கொடுத்திருக்காங்க. விளம்பர ஆட்சி நடத்துற திமுக அரசு மக்களோட கோரிக்கைய செவி கொடுத்து கேட்கல. அதை கண்டிச்சுதான் மறியல் போராட்டம் நடத்தி இருக்காங்க மதுரை முடுவார்பட்டி மக்கள். குடிநீர் கேட்டு போராடுற மக்களை சந்திச்சு பேசுறதுக்கு கூட அதிகாரிகள் வராம போலீஸ வச்சு மிரட்டி போராட்டத்தை ஒடுக்கும் முயற்சியில திமுக அரசு தீவிரமா இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்ற stalin அரசு குடிநீர் கூட கொடுக்காம தவிக்க விடுறாங்க.